அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதியின் 17வது ஸ்லோகத்தை. இந்த ஸ்லோகத்தை காலையிலும் மாலையிலும் 12 முறை கூறி வர அனைத்து நன்மைகளும் மாங்கல்ய பாக்கியமும் ஆயுர் ஆரோக்கியமும் கிடைக்கும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். சர்வமங்கள மாங்கல்யே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இதன் பொருள், அனைத்து நன்மைகளையும் மாங்கல்ய பாக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அனைத்து நலன்களையும் அனைத்து செல்வங்களையும் அளிக்கக்கூடியவளான மகாலட்சுமியே, உன்னை நான் அனுதினமும் வணங்குகிறேன் என்பதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.